அதை விடுங்க, நீங்க ஒரு படம் காமிச்சீங்களே, இப்ப நான் காட்டுறேன், அங்க பாருங்க.
ம் ம் ரமேஷ் ரமேஷ் கேக்குதா?
ஆ சொ- ஆ ஆ இருங்க ஒரு நிமிஷம்.
ரமேஷ்
ஆ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சார், ஆமா ரமேஷ், இப்போ நீங்க இருக்கிறது வந்து வியாசர்பாடி.
ஆ ஆ
வியாசர்பாடியில இருந்து அப்படியே ரைட் எடுத்தீங்கன்னா அந்த ஏரியா வரும்.
ஆமா.
இப்படி லெஃப்ட் எடுத்து எல்லா ரோடுமே தண்ணி இருக்கா இல்ல எப்படி ரமேஷ்?
அதாவது வந்து சுரேஷ், நீங்க வந்து சொல்றது வந்து அங்க இருந்துட்டு இந்த நொ- இந்த நொரநாட்டியம் எல்லாம் பேசக்கூடாது. இங்க நீங்க கஷ்டப்பட்டாதான் உங்களுக்கு தெரியும். எல்லா இடமும் வந்து பீச் மாதிரி பொது, எப்படி சொல்றது, அது மாதிரி பொதுவா இருக்கு. இங்க பாருங்க, தண்ணி தெரியுதா ரமே சுரேஷ்?
ஆ தெரியும் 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 தெரியும்.
ஆஹ் இப்படி இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். வெறுப்பேத்தனு வச்சுக்க கட் பண்ணிட்டு போயிடுவேன்.
சரி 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 ரமேஷ், ஒரு ரெண்டு மூணு பேர்ட்டையாவது இன்டர்வியூ எடுத்துட்டு வாங்களேன்.
ஆஹ் இதோ வரேன் வரேன். இப்போ ஒருத்தர் வரேன்னு இருக்காரு, அவருக்காக வெயிட் பண்ணுவோம்.
ஆ
யாரா அவன் குட்டி? ஐயா, ஏய் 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 தம்பி தம்பி தம்பி, என்னடா குளிக்கிற?
ஆ பல்லு விளக்கலாம்னு வந்தேன் சார். என்ன சார் நீனு?
பல்லு விளக்கலாம் தம்பி, மழை பெய்யுது, எல்லாம் வெ- வெள்ளத்துல இது பண்றாங்க, அடிச்சுக்கிட்டு ஓடிட போற.
ஆமா. ஏய் ஐயா, நீ எந்த எந்த ஏரியா? நீ எந்த இருந்து வந்தீங்க நீங்க? சும்மா காலைல இருந்து பத்து பேர் வந்து மைக்க வாயில விட்டுக்கிறானுங்க.
நான் வந்து கம்
ஆ நான் சொல்லிட்டேன்ல, தண்ணி நிக்குது தண்ணி நிக்குது தண்ணி நிக்குது, தண்ணி எடுங்கயானா சும்மா இன்டர்வியூ மட்டும் எடுத்துக்கிட்டு தண்ணி நிக்குது, நீங்க மக்கள் அவதி போடுறாங்கன்னா பின்ன அவதி தான் போடுறாங்க. யோ மையால உன்கிட்ட தான் பேசிட்டுக்கிறேன்.
அது வந்து அது வந்து நீங்க வந்து மக்கள் அவதிப்படுறதுக்கு நாங்க காரணம் இல்லடா, காரணம் இல்ல.
ஏன்
அதனால் வந்து நீங்க வந்து இந்த அரசை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த ஆட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அரசு
இது திருப்தியாக இருக்கிறதா, அதிருப்தியாக இருக்கிறதா?
ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், கார் துப்பிட்டேன். இதுக்கப்புறம் என்ன திருப்பித்தியா?
நீங்கள் வார்த்தையில் பேசினால்தான் எங்களுக்கு கண்டென்ட்.
வார்த்தையில பெஸ்டா?
ஐயா ஐயா ஐயா, இது அந்த மாதிரி சேனல்ல போதும் போதும், இதுவே போதும், போங்க.
போதுமா போதுமா? கையால
இவன் என்னடா குரங்கோட மோசமா தாவறான்
ரமேஷ் ரமேஷ் கேக்குதா?
இவன் ஒருத்தன். ஆ, ஆ, சொல்லுங்க சுரேஷ்.
இல்ல இப்போ இன்டர்வியூ ஒரு ரெண்டு பேர் எடுத்தீங்களா? எத்தனை இன்னும் ஒரு பத்து பேர் அந்த ஏரியால எடுக்குன்றாங்க.
டேய் சுரேஷ், விவரம் தெரியாம பேசாதடா. இந்த ஏரியா வந்து ரொம்ப சேஃப் இல்ல, எனக்கு தெரிஞ்சு மட்டம் பண்ணிடுவாங்க, நம்ம வேற ஏரியாவுக்கு போவோம்.
ரமேஷ் நீங்க குரோம்பேட்டுக்கு வந்துட்டீங்களா?
ஆஹ் சொல்லுங்க சுரேஷ். ஆஹ் வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஓகே, அப்படியே இன்னைக்கு என்ன பண்றீங்க? குரோம்பேட்டை முடிக்கிறீங்க, சேத்பட்டு போறீங்க, அப்படியே அண்ணா நகர் அப்படியே சுத்திட்டு வரீங்க.
சுரேஷ், நீங்க ரெகுலரா இந்த இடம் வந்து இருந்தாலே டிராபிக்ல நீங்க சொன்ன ஸ்பீடுக்கு போக முடியாது.
ஆ ஓ
ஃபுல்லா தண்ணியா இருக்கு, எப்படி போகுது? மனசாட்சியோட பேச.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படான்னு தெரியல நீங்க.
இல்ல இல்ல இன்னைக்கு ஃபுல்லா தான் உன்னை சொன்னேன். நான் ஒன்னும் உன்னை ரெண்டு மணி நேரத்தை திருப்பி வர சொன்னேன்.
ஓ, இன்னைக்கு ஃபுல்லாவே வா.
இன்னைக்கு ஃபுல்லாவே நீ தான் உன் வேலை.
சரிங்க சுரேஷ்.
Later.
ஐயா ஐயா என்ன ஐயா, இந்த மழையில ஏன் இங்க வந்தீங்க? ஜுரம் வரப்போகுது. என்னங்க ஐயா?
கொடை இல்லப்பா, அந்த
ஐயா என்னங்க ஐயா, இங்க வெள்ளை இங்க கருப்பு.
காலைல வெறுப்பேத்த புறம்போக்கு நாய.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
என்ன டீசெண்டா பேசுவான்னு பார்த்தா
டை அடிச்சுட்டு இருந்தேன்டா, தலையில டை அடிக்க முடியாம வந்துட்டேன்டா.
இந்த இதுல உனக்கு டை ரொம்ப முக்கியம். எங்க வெளியே போக போற? இந்த மழையில எங்க சுத்திட்டு இருக்க நீ?
ஏய், என் பொண்ணு கல்யாணம்டா நாளைக்கு. பரதேசி பழகலா மழையை அப்படி வச்சுக்கிட்டு நானு
லைஃப தொலைச்சிட்டே.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
எப்படி இந்த இதுல நீங்க வந்து மழையை வச்சுக்கிட்டு எப்படி கல்யாணம் எல்லாம் வச்சீங்க? எப்படி ரிலேஷன்ல எப்படி போட்ல வராங்களா இல்ல ஷிப்ல வராங்களா?
உன் வாய வாயில ஏதாவது வந்துட போதுடா எனக்கு. இங்க பாரு, நீ எதுக்கு இப்ப இன்டர்வியூ எடுத்துனுக்குற? காலில இருந்து தொண்ணூத்தஞ்சு பேர் வந்துட்டாங்க.
அத
ஐயா என்னாச்சு, ஐயா எப்படி இருக்கீங்க? எவனாவது ஒருத்தன் கொடை கொடுத்து ஐயா வாங்க ஐயா நாங்க விட்டுறேன்.
ஐயா எங்களுக்கே நூறு ரூபாய் ரெயின் கோட்டு தான் ஐயா கொடுக்குறாங்க, எங்க நாங்க போடக்கூடாது? இதை வந்து நீ யாருக்கிட்ட கேட்கணும்?
சரி,
இந்த ஆட்சியாளர்கள் கிட்ட கேட்கணும். இந்த ஆட்சியில உங்களுக்கு வந்து திருப்தி இருக்கா அதிருப்தி இருக்கா? தண்ணி நிக்குது, அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
தண்ணி இப்போ அளவ
கருத்திருச்சி நம்ம தவள சத்தம்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார்.
ஐயோ நான் பாட்டு பாடவா வந்தேன்?
கேட் உன்கிட்டயாவது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம்னு வந்தேன். நீயும் அதேதான்.
நீங்க வந்து இந்த எங்க சேனல் வந்து உண்மைக்கு நிகரான சேனல். இங்க நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா
இப்படி தாண்டா சொல்றீங்க ஒவ்வொரு சேனலும். உண்மைக்கு நிகரான சேனல், உண்மைக்கு நிகரான சேனல், நாங்க உண்மையை தான் பேசுவோம், உண்மையை தவிர வேற எதுவும் பேசுறது இல்லைன்ட்டு பேசி பேசியே சாவடிச்சிட்டீங்களேடா.
அந்த யாரு நாங்க?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை.
என்னடா பேசுவீங்க?
என்ன எங்க போனாலும் பச்சை பச்சையா பேசுறானுங்க.
நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன், என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? நீ என்ன பெரிய
ஐயா ஐயா என்ன ஏன் திட்டுறீங்க? ஐயோ ஐயோ பச்சை பச்சையா பேசுறாரு. ஐயோ ஐயா ஐயா தொண்ணூத்தஞ்சு சேனல் இப்படிதான் பேசுனீங்களா?
ஆமாண்டா, இப்ப நான் புதுசா கெட்டவ தானே கண்டுபிடிக்கணும்.
அப்ப ஏன் முடி
கம்நாட்டி பயலுகளா வந்து ஒவ்வொருத்தரும் இன்டர்வியூ எடுக்கிறீங்களே தவிர வடியறதுக்கு என்ன வழி சொல்றீங்களாடா? இல்ல அவனா சொல்றானாடா? எவனுமே சொல்ல மாட்டீங்க. யாரு நினைச்ச?
யாரு? ஐயா நீங்களா?
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
ஆமா, என் என்னை கண்டுபிடிப்பீர்கள் என்று நான் முதலிலே எண்ணினேன்.
நீங்க என்ன இங்க இருக்கீங்க?
ஆனால் நீங்கள் கண்டுபிடிக்கவில்லை.
நீங்கள் தான் உலக நாயகனாச்சே
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
ஐயா. நீங்க என்ன இங்க இருக்கீங்க?
நான் வந்து ஒரிஜினல் கெட்டப்பில் வந்தால் என்னையும் கழுவி எடுப்பார்கள்.
ஆமா, இப்படி வந்து கூட்டத்தை கூட திட்டிட்டீங்கன்னா உங்களை விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நாம அப்பயே டவுட்.
அதனால் தான் நான் இப்படி வந்திருக்கிறேன்.
இந்த தொண்ணூத்தஞ்சு இன்டர்வியூ பேசுற அளவுக்கு ஒரு தெம்பு இருக்குன்னா தமிழ்நாட்டுல உலகத்துல இவருக்கு மட்டும்தான் அது இருக்கு.
ம்
சோ
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
இப்போ எனக்கு வேலை மிச்சம். ஐயா சுரேஷ்னு ஒருத்தர் பேசுவாரு கால், அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்களேன்.
ஆ கொடுங்க. ஆ சுரேஷ், நான் வந்து இப்பொழுது தண்ணீரில் இருக்கின்றேன். தண்ணீர் என்பது என்னவென்றால் இது மழை தண்ணீர். இந்த மழை தண்ணீரை நாம் அகற்ற வேண்டும் என்றால் அது வந்து மிகை ஆகாது. ஏனென்றால் இது இயற்கை.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
இயற்கையை நாம் என்றும் எதுவும் செய்ய.
ஒரு பிக்கியும் காணா.
ஐயா நீங்க பேசுங்க, நான் டீ குடிச்சிட்டு வரேன்.
ஆ ரமே அவன் போனை வைத்து விட்டான்.
போன் வைத்து விட்டானா?
ஆ
செத்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
போனை வைத்து விட்டான்.
ஆஹ் போதும், நான் இந்த ஏரியா பக்கமே வரல, நீங்க இருக்கிற ஏரியாமே நான் வேற ஏரியாவுக்கு போறேன் ஐயா.
போயிட்டீங்களா?
நன்றி, வணக்கம்.
இன்னொரு சேனல் வந்தா கூட நல்லா இருக்கும் நினைக்கிறேன். யாருன்னா சொல்லி விடுங்க, நான் இன்டர்வியூ. இல்லை இல்லை, நான் நான் இந்த பக்கம் சொல்கிறேன். ரமேஷ் ரமேஷ்,
ஆ சொல்லுங்க சுரேஷ்.
டேய் கொய்யால என்னத்துக்கு எவன்கிட்ட குத்த நீ அந்த போனை?
அதாவது இந்த என் தாத்தாவிடம் கொடுத்து அவர் மாறு வேடத்தில் வந்தார்.
டேய் அவனா?
உன்னை ரொம்ப நாளா பழி வாங்கணும்னு ஆசை, இவர் வச்சு பழி வாங்கிட்டேன்.
அட பாவி ரமேஷ், டேய் கேக்குதா?
ஆ ஆ சொல்லுங்க சுரேஷ்.
சரி வந்துட்டியா அந்த ஏரியாக்கு?
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன், அண்ணா நகர் வந்துட்டேன்.
சரி இங்க பாரு, சும்மா நீ தாத்தா அந்த மாதிரி ஆம்பளைங்களே இன்டர்வியூ எடுத்துனுக்குற, லேடிஸ் சைடு அவங்க தான் கரெக்டா சொல்லுவாங்க. ஓகேவா?
சுரேஷ், லேடிஸ் ரொம்ப முக்கியமா உங்களுக்கு?
ஆ பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க. இல்ல இவனே கொஞ்சம் டிஆர்பி ஏறும் அது. ம் ம் ஓகே.
சரி சரி சுரேஷ், எடுத்துறேன்.
ஆ ஆ ஆ லேடிஸா பார்த்துடு.
ம் ஓகே.
ஓகே. ஆ
பொசகட்ட பயலுக என்னடா பண்ணி வச்சிருக்காங்க. சை, தண்ணி தண்ணியா தேங்குது. ஒரு நைட்டி இதெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கின நைட்டி தெரியுமா? என்ன இவனுங்க மழை தண்ணி இப்படி பண்ணுதுனுங்களா?
ஆமா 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 இருங்க, நீங்க உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. நீங்க வந்து மழையில ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னு தெரியுது. சோ இந்த ஆட்சியை பத்தி நீங்க என்னவா நினைக்கிறீங்க?
ஏ போடா பொசக்கட்ட பயல. ஆச்சு ஆச்சு, என்னடா ஆச்சு இது?
மனோரமா ஆட்சி.
ஏய், என் செருப்பு தண்ணிக்குள்ள இருக்குடா, இல்லைன்னா அவ்வளவுதான் உன்னை பலாப்பழம்.
அம்மா இல்லம்மா.
டேய், நாலாயிரம் கோடி வாங்கினீங்கடா, வாங்கினீங்கடா. எங்க என்னடா பண்ணீங்க நாலாயிரம் கோடி? எங்க போச்சு இந்த நாலாயிரம் கோடி? சொல்றா, நீ நீ மீடியாக்காரனாடா?
ஆமா ஆமா,
எந்த மீடியாடா நீனு? எந்த மீடியா?
Commercial commercial.
Commercial. ஏதாவது எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கீங்களாடா? ஒரு உட்கார வச்சு பேட்டி எடுத்திருக்கீங்களாடா? சும்மா வந்து அந்த சைமனையும் அந்த இவனையும் மட்டும் பேட்டி எடுத்து உங்க டிஆர்பி ஏத்திப்பீங்க. மழை வந்தா மட்டும் மக்கள்கிட்ட வருவீங்க, மத்த டைம் மக்களை பார்க்கவே மாட்டீங்கடா. ஒரு தண்ணி வடிகட்டுறதுக்கு வழி தெரியல, வந்துட்டானுங்க.
அம்மா அது நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க
ஏ உன்ன அவனை திட்ட முடியலடா, ஆஹ் உன்னை திட்டுறேன். மைக்க தூக்கிட்டே வா வந்தீங்க, செருப்பு கட்டி அடி பண்றாங்க நாய்ங்களா. போங்கடா அப்படி தள்ளுறான்.
ஆமா
ரமேஷ் ரமேஷ், இன்னும் ஒரு நாலஞ்சு லேடிஸ் அப்படியே கவர் பண்ண.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சுரேஷ். ஆ நாலு இல்ல சுரேஷ், எனக்கு இந்த வேலை வேணாம்.
வே வேலை வேணாமா?
வேலை சுரேஷ், நாலஞ்சு கிழவனை கூட நான் என்னால சமைச்சு, இந்த பொம்பளை மாதிரி நாலு பேர் என்னால சமாளிக்க முடியாது சுரேஷ்.
டேய் டேய் இன்கிரிமெண்ட் தரேன் என்னடா? டேய் டிஆர்பி இதை ஏறுதுடா.
சுரேஷ், கடைசியா ஒரே பொம்பளை உனக்காக எடுத்துட்டு வரேன்.
அப்படியாடா?
அப்பு அதுக்கு இல்ல சுரேஷ், கன்றாவி மேல முடியாது சுரேஷ், தலைவலிக்குது சுரேஷ், குடும்பத்தெல்லாம் இழுக்கிறாங்க.
டேய் ஆ சரி சரி ஓ சரி பாரு பாரு.
என்னடா இந்த கிளி கிளிக்கிறான் அவன்?
ஒரு தாத்தா வந்தாரு, பயங்கரமா திட்டி இருப்பாரு இல்லைங்களா?
ஐயா, என்னடா இது?
பச்சை பச்சையா திட்டுறாங்க ஐயா. அது வந்து நம்ம காதுல கேட்கவே முடியல.
சரி விடு, அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எது ஒவ்வொரு வாட்டியும் நீங்க சொல்லி சொல்லி இது பண்றது சாதாரணமா? ஒரு ஒரு வருஷம் டிசம்பர் மாசம் வந்தாலே chennai மக்கள்லாம் வந்து ஒரு மாதிரி ஸ்தம்பித்து போறாங்க.
மோட்டர் உரிய வேணாமா தண்ணியா? டைம் வேணாமா?
என்னய்யா அது மெரினா பீச் ஆயா அது? தண்ணி உரிய உரிய அப்படியே வந்துகிட்டே இருக்கிறதுக்கு மழை தண்ணி தானேயா உறிஞ்சா போயிட்டு இருக்கணுமே இந்நேரம்.
அது இப்போ ஒரு சில மோட்டரா ரிப்பேர் ஆயிட்டு இருக்குது, அது நான் என்ன பண்றது?
பத்து ரூபாய்க்கு நாலு வாங்கினா அப்படிதான் தெரியும்.
ஏய்
உங்க டீலர் யாரெல்லாம் நாங்க பேசிட்டோம்.
பார், நாலாயிரம் கோடி செலவு பண்ணிருக்கு சொல்லிவிட்டேன்.
எவ்வளோ?
அப்படின்னு சொல்லுவேன் நியூஸ்ல, அப்படிதான் சொல்லணும், புரியுதா? நீ என்ன, நீ நம்ம ஆள் தானே நீ?
அம்மாள் தான் நான் அவனு ஐயா எனக்கு ரோசா இருக்கு, உப்பு போட்டு சாப்பிடுறேன். எனக்கு வந்து அவங்க கேக்குற கேள்வியில உங்களை கேக்குற என்ன கேக்குற மாதிரி இருக்கு.
இரு இரு, உனக்கு என்ன ஏதாவது அமௌண்ட் வேணுமா?
ஆஹ்
சரி வா கொடுக்குறேன்.
இப்படி சொன்னா நாங்க நாகரிகமா போடுவோம். தண்ணி எங்கப்பா நிக்குதாங்க?
ம் ஆ தண்ணி எங்க?
தண்ணி நிக்கல, நிக்கவே இல்ல தண்ணி.
ஆ அப்படி என்ன கூட ரெண்டு, டேய் ரெண்டு பேர் வந்தாங்கடா கூட. டேய் என்னடா தனியா விட்டுட்டு போயிட்ட?
இல்லைங்க தண்ணியாலாம் இல்லையா, நீ போற இடம்லாம் தண்ணி இல்லாத மாதிரி செட் பண்ண சொல்லியிருக்கேன்.
ஓ சரி சரி, போலாம் போலாம் போலாம்.
ஆஹ் ஆஹ் போலாங்களா? ம் ம் ம்
இரு, போறதுக்கு முன்னாடி மேடம் ஒருத்தவங்க வருவாங்க, அவங்களோட போலான்னு பார்த்தேன்.
யாரு அண்ணிங்களா? அண்ணிலாம் எதுக்கு இந்த இதுல மழையில? அவங்களை போய் ஏதாவது படம் ஷூட்டிங்க்கு போக சொல்லுங்க.
இல்லை அவங்க ஷூட்டிங்ல இருக்காங்க, இன்னொரு மேடம் வருவாங்கல்ல, அவங்க மேயர்.
ஆஹ் இன்னொரு மேடம் யாரு?
இல்லடா அப்படி வந்தாதான்டா அப்படி எல்லாரும் பார்க்கலாம், மக்கள்லாம் பார்க்கலாம். லேடிஸ் இருந்தாதான் கொஞ்சம் வந்து மக்கள் நம்மள.
இல்ல எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கிறேன், கேமரா மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க. இல்ல ஒண்ணு போன்ல எதனா ஒரு பொம்பளை டேக் பண்ணி அந்த விஷயத்துல மாட்டிக்கிற. இப்போ உனக்கு பொம்பளை இல்லாம நடக்கக்கூடாது, நடக்க முடியாது.
சே டேய் அவங்க நம்ம கட்சியில முக்கியமானவங்கடா, கூப்பிடுறா, போயிட்டு வந்துருவோம்.
அவங்கள வந்து உங்க கூட வரது அவங்களுக்கு விருப்பம் இல்லையா?
அப்படியா? சரி விட, அவங்க வேற ஏரியா போக சொல்லிது, நம்ம எப்படி போயிடலாமா?
ஆஹ் சரி போலாம் வாங்க. முதல்ல தண்ணி, பொதுமக்கள் காரி துப்பிட்டு இருக்காங்க, தண்ணி நிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு முதல்ல அதை பாருங்க.
அந்த எங்க நில்றா டேய், என்னடா மக்கள்லாம் அங்க இருக்கிறவங்க கத்திக்கிட்டு இருக்கான்.
ஐயா புகழ்ந்துட்டு இருக்காங்க உங்களை, நீங்க வேற பயங்கரமா புகழ்றாங்களே.
இது எந்த ஏரியா?
அந்த அந்த
டேய் இந்த ஏரியால அவங்க ரொம்ப பேசுவாங்கடா. ஐயோ நான் உன்னை எந்த ஏரியால போய் இருக்க சொன்னேன்?
உங்க ஏரியா தானே, எந்த ஏரியாவுக்கு போனாலும் இப்படிதான் இருக்கு ஐயா.
எப்ப
மெரினா கடற்கரை டாப் ஆங்கிள் எடுத்திருக்காங்க ஐயா.
ட்ரோன் ஷாட்டா?
ட்ரோன் ஷாட்ல உங்களுக்கு தெரியல, ட்ரோன் ஷாட் அந்த அலையும் மலையும் சேர்ந்து இருக்கிறது.
ஆமா ஆமா, சரி.
எது அலை எது மலை என்று தெரியவில்லையாம்.
ம் வணக்கம் வணக்கம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. தண்ணியெல்லாம் நாங்கள் கிளியர் பண்ணிடுவோம், கவலைப்படாதீங்க எல்லாம்.
ஆமா, மோட்டர் போட்டு கிளியர் பண்ணிடுவோம் நாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவரு
ஏய் நான் சொல்றேன்.
சரிங்க.
நீ உனக்கு கூட தான் நிக்க சொன்ன.
ஐயா உங்களுக்கு சரியா பே பேச வராது.
வேணாம், நான் பேசிக்கிறேன், எனக்கு தெரியும் பேச வராது, நீ சொல்லாத.
சரிங்க சரி.
சார் வணக்கம். வணக்கம். அம்மா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் இன்னைக்கே ஒடிஞ்சிடும் தண்ணி, பாருங்க எல்லாம் கிளியர் ஆயிடும். ஓகே.
அந்த மூலையில ஒருத்தர் நிக்கிறாரு, அவரை கேளுங்க.
இல்லடா அவன் கொஞ்சம் பயமா இருக்குடா அவன்.
ஐயா கேளுங்க, என்ன என்ன நம்ம யாரு, நம்ம என்ன இதுவா?
ஏய் அவன் ஏய் நீ ஏன்டா கத்துற? கத்தாதடா, கத்த கத்த வந்துட போறான்.
ஐயா வந்துட்டாயா?
நீ வா, வேற ஏரியாவுக்கு போவோம் வா. நீ கார் எடு. சும்மா நீ நின்னு
காரெல்லாம் கிடையாது, போட்டு தான். கார்ல எல்லாம் போக முடியாது.
ஓட்டுதானா?
நீர்மூழ்கி காரா இருந்துச்சுன்னா போலாம்.
செத்த பயலா, சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க? ஆ.